நன்றி, வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு அருமையான ஒரு இடங்க வயநாடு. வயநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவு கேரளான்னு சொல்லனே எல்லாமே ஒரு அருமையான ஊருங்க. இந்த ஊரில், இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியலிங்க. இந்த ஊரில் இப்படி நடக்குமாங்கிறது புரியலைங்க. இப்படி நடந்துருச்சுன்னு தெரியலைங்க. ஏன் என்ன ஆச்சு இந்த வயநாட்டில் இருக்கிற 3 ஊருக்கு, 3 ஊரில் 500 வீடுங்க. 500 வீட்டில் எத்தனை ஆட்கள், எத்தனை உயிர், எத்தனை சொல்ல முடியாத அளவுக்கு என்னால் பேசவே முடியலைங்க. அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலையில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடியலைங்க. இந்த வீடியோ வந்து நான் யூடியூப்காக போடலைங்க, அது விளம்பரத்துக்கோசரம் போடலைங்க. கண்டிப்பாக பாருங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த வயநாட்டுக்கு வாழ்ந்து வந்த மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக நான் கை கேட்டு உங்களையும் விரும்பி கேட்டுக்கிறேங்க. இந்த வயநாடு எப்படி இருந்துச்சு தெரியுங்களா ஒரு காலத்தில்? இன்றைக்கி இந்த வயநாட்டுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலைங்க. விடிய விடிய பேஞ்ச மழையில் தூங்கிட்டு இருந்த அத்தனை பேர்த்துக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ண வேலைங்க. எல்லோருக்கும் தெரிஞ்சிருந்தால் தப்பிச்சிருப்பாங்களே என்னமோ தெரியலிங்க. அந்த ஆண்டவனுக்கு இருக்கிறாரா இல்லையானே ஒன்றும் புரியலைங்க. பரிதாபமான ஒரு பேசவே முடியாத தருணத்தில் சொல்கிறேனுங்க. அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கோணும் எவ்வளோ ஒரு எப்படி இருந்த இடம், இத்தனை உயிரும் என்ன நினச்சிருப்பாங்க, என்ன நடந்துச்சு ஒன்றுமே புரியலைங்க. இந்த மீட்பு குழுவுக்கு அத்தனை பேர்த்துக்குமே ஒரு நன்றி சொல்லி வணக்கம் சொல்லிங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு உதவி பண்ணுங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. அந்த வயநாட்டு அந்த வாழ்ந்த 3 ஊர் மக்களுக்குமே 500 வீடுக்குமே நடந்தது இயற்கையை வந்து யாராலும் எதுவும் பண்ண முடியாதுங்க. நடந்தது எதுவோ நடந்துருச்சுங்க. அதுக்கோசரம் வந்து நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கொசரம், அந்த மக்களுக்கொசரம், அந்த உயிர் எல்லா உயிர்களுக்கொசரமுமே நம்ம என்ன பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக பண்ணலாங்க. நிறைய பேர் நிறைய உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்கனால முடிஞ்ச உதவி பண்ணுறாங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி நாமளும் பண்ணுவோங்க. பரிதாபமாக என்னால் சொல்லவே முடியலைங்க அந்த அளவுக்குங்க. ஏன் இந்த மாதிரி மழை வர்றது தானுங்க இவ்வளோ தூரம் வந்து இந்த அளவுக்கு அழிச்சு ஏன் இப்படி ஒன்றுமே புரியலைங்க. எத்தனை கனவுகளோடு அந்த ஊரில் இருக்கிற மக்கள் இருந்திருப்பாங்க. உண்மையால் விடிஞ்சிரு அப்படின்னு நினச்சி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அங்கே விடிஞ்சது ஒரு ஆட்கள் இல்லாமல், ஒரு புல் பூடு இல்லாமல் வாழ்ந்ததுக்கு உண்டான ஒரு பழங்குடியினர் மாதிரிங்க. அவ்வளோ ஒரு சேதாரப்படுத்தி இந்த ஆண்டவனுக்கு என்ன தான் ஆச்சு ஏது தான் ஆச்சுன்னே புரியலைங்க. உண்மையாலுமே என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. அவ்வளோ ஒரு என்னால் பேசவே முடியலைங்க. அழுகாட்சியாக வர்ற அளவுக்கு இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அந்த பணம் உள்ளவங்க அந்த உலகத்துக்கு, அந்த ஊருக்கு வாழ்கிற மக்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணுங்கன்னு.